அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கிறது சாரங்கடா தேரில் show winner first place two teeth mare, ரெண்டு பல்லு பெண் குட்டியில் முதலிடம் பெற்ற நொக்ரா நிற பெண் குதிரை குட்டி தான். ரெண்டு பல்லு குட்டி தான். இப்போயே வந்து நல்லா உயரமான குட்டி, தவமணி சுழியோட பத்து சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய குட்டி, நல்ல நீளமாகவும் ரெண்டு அகலமாகவும் இருக்கக்கூடிய, கழுத்து நல்ல ப்ராடாக இருக்கக்கூடிய, காது அமைப்பு ஸ்ட்ரக்சர் எல்லாத்துலேயும் நம்பர் ஒன்று இருக்கிறனால தான் அந்த குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாரங்கடா தேரில் ஷோ வின்னருங்கிற முதல் பிளேஸ் வாங்கியிருக்கு. இந்த குட்டியை நம்ம யூடியூப் சேனல் மூலயமா டெலிகாஸ்ட் பண்ணுறதுல நம்ம ரொம்ப பெருமைப்படுறோம். இந்த மாதிரி தரமான குட்டிகளை நம்ம தொடர்ந்து தமிழகத்துக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். உங்கள் யாருக்காவது இந்த மாதிரி தரமான குட்டிகள் தேவைன்னா நம்மளுடைய தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோவை முழுமையாக பார்ப்போம். குட்டி எவ்வாறு நடக்குது, எப்படி இருக்குங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரியும். இதோடைய விலை விவரம் தெரிஞ்சு கொள்கிறதுக்கு நம்மளுடைய எண்ணை வந்து தொடர்பு கொள்ளலாம். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். வீடியோவை முழுமையாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். குதிரை எவ்வாறு வந்து காலை எடுத்து வைக்கிது, எவ்வாறு நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியும். நல்ல பொறுமையான குட்டி, கடியோ உதையோ கிடையாது. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி.
जल्द से जल्द आइए और मारवाड़ी लेफ्ट चिलचिली और लेफ्ट कोट का रजिस्ट्रेशन करवाइए। धन्यवाद।
इधर लेकर आओ, इधर आओ ए, एक बार। अभी थोड़ा रन रन। குதிரை கை காலில் சுத்தமான குதிரை. ஒரு குதிரை வந்து நம்பர் ஒன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு இது மாதிரி சாம்பியன் பட்டம் வாங்கின குதிரையாக நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். பயப்பட தேவையில்ல. ஷோ குவாலிட்டியில் ஆல்ரெடி ஜெயித்த குதிரை நம்ம ஏரியாலையும் வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ரெண்டு பல்லு பெண் குதிரை. இந்த குதிரை தேவைங்கிறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.